எல்லாரும் உட்காந்து பாவம் செய்யறாங்களா? நீங்க தனியா உட்காருங்களேன். உங்க உண்மையை சொல்லட்டுமா? அந்த ஆபீஸ்ல அத்தனை பேரை விட மேலதிகாரி உங்களை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இத்தனை பேரும் மோசமானவனா இருக்கான், அவன் ஒருத்தன் மட்டும் தனியா உட்கார்ந்து இருக்கிறான் பாரு. ஒரு நாள் வரும், அவர்களை பார்க்கிலும் உங்களை கர்த்தர் உயர்த்துவதற்கு அது போதுமானதாக இருக்கும். நீங்க நினைச்ச நேரத்துல அந்த, அந்த, அந்த உயர்வு வராது. நீங்க என்ன நினைப்பீங்க? நான் இப்படி போயிட்டேன், இவங்க எல்லாம் இப்படி பண்றாங்க, எனக்கு உயர்வு வரல, என் கூட இருக்கிறவங்க ப்ரொமோஷன் வாங்கி போயிட்டே இருக்கிறாங்க. உண்மைதான். உண்மையும் உத்தமமா இருந்தா அடிச்சு தூக்கி உங்களை குழியில தான் போடுவாங்க. உண்மையும் உத்தமமா இருந்தா இருபது வெள்ளிக்காசு உங்களை விற்க தான் செய்வாங்க. உண்மையும் உத்தமமா இருந்தா உங்களை சிறைச்சாலையில தூக்கி போட தான் செய்வாங்க. ஆனால் ஒரு நாள் வரும், சமஸ்த எகிப்து உன்னை வணங்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏற்ற காலத்துல உயர்த்தும்படிக்கு பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்க. நம்மளை சுத்தி இருக்கிறது எல்லாம் தப்பா தான் நடக்கும். இன்னும் தப்பா போகும், இன்னும் சீர்கேடாய் மாறும், இன்னும் பாவமா தான் போகும். இனி நாம கேட்கக்கூடாத கொடுமையான காரியங்களை கேட்க தான் போறோம் உலகத்துல. ஏன்னா உலகம் மோசமான உலகம் ஆயிருச்சு. யோசித்து பாருங்க, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, ஆனா குடிக்க எல்லாருக்கிட்டையும் காசு இருக்கு. பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட வழி இல்லை, ஆனா குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காசு இருக்கு. அந்த அளவுக்கு உலகம் சீர்கேடாக இருக்கிறது. கண்ணுக்கு முன்னாடி அக்கிரம, அநியாயம், கொடுமை நிறைந்திருக்கு. இன்னைக்கு வந்து அதை டிவி வந்து ப்ரொபகண்டா பண்ணி ஒரு ஜாலியா போடுறாங்க. நூத்தி நாற்பது கோடி மது விற்பனை, அறுபது கோடி மது விற்பனைன்னு சொல்லி ஜாலியா போடுறான். அந்த நூத்தி நாற்பது கோடி ரூபாய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் அன்னைக்கு ராத்திரி செத்து போச்சுன்னு அர்த்தம். அத்தனை பேர் பட்டினியா இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். பூமி கொடுமையில் இதை விட கொடுமையில நிறையும். ஆனால் உங்களையும் என்னையும் பரிசுத்தமாய் வைப்பதற்கு, நீதியாய் வைப்பதற்கு, உத்தமமாய் வைப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.